அனைவருக்கும் வணக்கம். தமிழ் உலகம் TNPSC. ஸோ நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா டிஆர்பி டிஸ்ட்ரிக்ட் ரெக்ரூட்மெண்ட் பியூரோ இந்த வாரம் வந்து இன்டர்வியூ வந்து நடத்த போகிறாங்க. ஸோ இந்த இன்டர்வியூக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்க. லாஸ்ட் டைமில் இந்த பொங்கல் ஃபெஸ்டிவல்ஸ் அப்படின்றத தாண்டி இந்த ஒரு ஜாப் நோட்டிஃபிகேஷனுக்காக இவ்வளோ நாள் வந்து வெயிட் பண்ணி எக்ஸாமினேஷனை கிராக் பண்ணி அடுத்த கட்ட தேர்வுக்கு தகுதி பெற்றிருக்கீங்க. ஸோ இந்த இன்டர்வியூ ஃபோக்கஸ் பண்ணி உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எஃபோர்ட் போட்டு என்னென்ன இதை வந்து உங்களால் லேர்ன் பண்ண முடியுமோ லேர்ன் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களாலையும் இந்த இன்டர்வியூ வந்து கிராக் பண்ண முடியும். பாசிட்டிவாக வந்து திங்க் பண்ணி இந்த இன்டர்வியூ வந்து ஃபேஸ் பண்ணுங்கள். ஸோ இன்டர்வியூ பொறுத்தளவுக்கு என்னென்ன மாதிரியான டாபிக்ஸை வந்து கேள்விகள் கேட்பாங்கன்றதெல்லாம் தொடர்ந்து நம்ம சேனலில் வீடியோவாக போட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ இன்றைய தினம் பார்த்திங்கன்னா வந்து நம்ம கூட்டுறவுத்துறை பற்றின ஒரு இன்ஃபர்மேஷன் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ உங்ககிட்ட வந்து கேள்விகள் கூட்டுறவின் 7 கொள்கைகள் என்ன அப்படின்றது கேட்கலாம். அதே மாதிரி கூட்டுறவினுடைய அந்த 7 நிறங்களை பற்றி கேள்விகளும் வந்து கேட்கலாம். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது நீங்கள் விசுவலாக இப்போ பார்த்துட்டு இருக்கிற அதுதான் வந்து கூட்டுறவினுடைய கொடி. இந்த கொடிகளில் உள்ள கலரை நீங்கள் நல்லா மைனூட்டாக வாட்ச் பண்ணிக்கோங்க. முதல்ல உள்ளதும் லாஸ்ட்டில் உள்ளதும் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ இந்த கேள்விகள் கூட கேட்பாங்க. கூட்டுறவு கொடிகளில் வந்து முதல்ல உள்ள கலர் வந்து என்ன அப்படின்னு மாதிரி கூட கேட்கலாம். ஸோ இந்த மாதிரி கேட்டாங்க அப்படின்னா ஈஸியாக வந்து சிகப்பு நிறம் அப்படின்றத வந்து சொல்லிவிடுங்க. அதே மாதிரி லாஸ்ட்டாக உள்ளது அப்படின்னு மாதிரி கேட்டாங்கன்னா இதில் உள்ள கலர்களை வந்து பார்த்துட்டு போங்க. 7 வண்ண நிறம் தான் வானவில் நிறம் இது. இந்த 7 வானவில் நிறத்தையும் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், இருந்தாலும் ஒன்ஸ் அகைன் வந்து பார்த்துட்டு போங்க. இந்த 7 வண்ண நிறத்தையும் வந்து ஞாபகமாக வச்சுக்கோங்க. எத்தனை வண்ணங்கள்னு கேட்டாங்கன்னா 7. அதே மாதிரி கொள்கைகளும் வந்து 7. இந்த 7 கொள்கைகள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். கூட்டுறவு கொள்கைகள்: தன்னிச்சையாக தடையின்றி உறுப்பினராகுதல் அப்படின்றது முதல் கொள்கை. ஜனநாயக முறையில் நிர்வாகம் அப்படின்றது இரண்டாவது கொள்கை. உறுப்பினர்களின் பொருளாதார முன்னேற்றத்திற்கு பங்கு, சுயாட்சியும் சுதந்திரமும், கூட்டுறவு கல்வி மற்றும் பயிற்சி மற்றும் தகவல் தொடர்பு, கூட்டுறவுகளிடையே கூட்டுறவு, சமுதாய நலனில் ஈடுபாடு. ஸோ இதுதான் அந்த 7 கூட்டுறவு துறையினுடைய கொள்கைகள். இந்த 7 கொள்கைகளை பேஸ் வச்சு தான் வந்து எல்லா கூட்டுறவு சங்கங்களுமே இயங்கிட்டு இருக்கு. தமிழகத்தில் மட்டும் இல்லை, ஆல் ஓவர் வந்து கூட்டுறவுத்துறை சார்ந்து இருக்கிற விதிமுறைகளில் இந்த 7 விதிமுறைகளை மட்டும்தான் ஃபாலோ பண்ணி இந்த கூட்டுறவுத்துறை அப்படின்றது வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த 7 கொள்கைகளுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒன். ஸோ மறுபடியும் வந்து நான் ரிப்பீட் பண்ணுறேன். தன்னிச்சையாக தடையின்றி உறுப்பினராகுதல், ஜனநாயக முறையில் நிர்வாகம், உறுப்பினர்களின் பொருளாதார முன்னேற்றத்தில் பங்கு, சுயாட்சியும் சுதந்திரமும், கூட்டுறவு கல்வி மற்றும் தகவல் தொடர்பு, கூட்டுறவுகளிடையே கூட்டுறவு, சமுதாய நலனில் ஈடுபாடு. இந்த 7 கொள்கைகளும் ரிப்பீட்டடாக நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த கொள்கைகள்லேருந்து கேள்விகள் வந்து கேட்பாங்க. அதே மாதிரி நிறங்கள் என்னென்ன வண்ணங்களில் இருக்குது அப்படின்னு மாதிரி கேட்டாங்கன்னா 7 வண்ணங்களில் இருக்குது, வானவில் நிறம்னு சொல்லிட்டிங்கன்னா ஈஸியாக அந்த கொஷின் வந்து நீங்கள் இது பண்ணிடலாம். ஸோ ஃபேஸ் பண்ணிடலாம். அதே மாதிரி இந்த இன்டர்வியூக்கு ஒன்று பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 4-5 நாட்கள் தான் இருக்குது. 19ஆம் தேதி 20ஆம் தேதி இது மாதிரி நடக்குது. ஸோ இந்த இன்டர்வியூக்கு வந்து லாஸ்ட் டைமில் கொஞ்சம் எஃபோர்ட் போட்டு உங்களால் என்னென்ன விஷயத்தை வந்து கேதர் பண்ண முடியுமோ பண்ணுங்கள். உங்கள் டிஸ்ட்ரிக்ட் பற்றி தெரிஞ்சுக்குங்க. ஓன் டிஸ்ட்ரிக், உங்கள் சொந்த மாவட்டத்தில் என்னென்ன மாதிரியான அட்மினிஸ்ட்ரேஷன் லெவலில் ஒர்க் போயிட்டுருக்கு, ஸோ ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழே எவ்வளோ நிதி ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க, இதில் கூட்டுறவுத்துறையினுடைய பங்கு என்ன, ஒரு இது வந்து ஒரு கூட்டுறவுத்துறையில் இந்த உங்ககிட்ட அருகாமையில் இயங்கிட்டு இருக்க சொசைட்டி பற்றி தெரிஞ்சுக்கோங்க. இந்த சொசைட்டியில் என்ன மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது அந்த மாதிரிலாம் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ பேசிக்காக தெரிஞ்சுட்டு போனீங்கனாலே அந்த கொஷின்ஸை வந்து அவங்க கேட்குறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டில் வந்து இந்த விஷயத்தை ட்ராக்கை மாற்றி கொண்டு போயிடலாம். ஸோ ஏன்னா அந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு இன்டர்வியூவருடைய கேள்வி அப்படின்றது நம்மக்கிட்டேருந்து வர பதிலேருந்து அடுத்தடுத்த கேள்விகள் வந்து தொடரும். ஸோ அவங்க வந்து ஆல்ரெடியே ப்ரிப்பேர்டாக இந்த கேள்வி தான் கேட்கணுன்றதெல்லாம் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ உங்களுடைய இன்ட்ரோலேருந்து அடுத்தடுத்த கேள்விகள் நீங்கள் கொடுக்குற பதில்களில் தான் வந்து கேள்விகளே வந்து உருவாகும். அதனால் அந்த ட்ராக்கை எப்படி நீங்கள் கொண்டு போகணுன்றது உங்களோட இண்டிவிஜுவல் பர்சன் கையில் தான் இருக்குது. இன்டர்வியூ நல்லபடியாக பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களால் இந்த இன்டர்வியூ வந்து கிராக் பண்ண முடியும். ஸோ ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஓனாக வந்து செல்ஃப் இன்ட்ரோ சொல்லி பார்க்குறது, கேள்விகள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளை விட்டோ இல்லை வந்து ஃபேமிலியில் யாராவது விட்டோ கேள்விகளுக்கு ஆன்சர் சொல்லி பார்க்குறது, இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களால் இந்த இன்டர்வியூ வந்து கிராக் பண்ண முடியும். அது வரைக்கும் தொடர்ந்து நம்ம சேனலில் இன்டர்வியூ சம்மந்தமான அப்டேட்டை வந்து தொடர்ந்து நம்ம சேனலில் போட்டுகிட்டே வந்துட்டுருக்கோம். நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அடுத்த கட்டமாக வேறு எதுவும் அப்டேட் இருந்தாலும் நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இருக்கிற இந்த 4 நாட்களை நல்லபடியாக யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கோங்க. சர்டிஃபிகேட்ஸ் அப்படின்றது இன்னும் வந்து நிறைய பேர் போனஃபைடு வாங்கலை அப்படின்ற மாதிரிலாம் வந்து கமெண்ட் செக்ஷனில் பார்க்க முடிஞ்சது. ஸோ இன்றைய தினம் கூட வந்து மேக்ஸிமம் லீவு தான், நிறையா இது வந்து லீவாக தான், இன்ஸ்டியூஷன் வந்து லீவாக தான் இருக்குது. ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ போனஃபைட் சர்டிஃபிகேட் வாங்காதவங்க இன்னும் ஒரு 2-3 டேஸில் ஆஃப்டர் பொங்கல் வந்து இன்ஸ்டியூஷன்ஸ் இருக்கா அப்படின்றத கேட்டுட்டு கூட நீங்கள் வந்து போய் போனஃபைட் சர்டிஃபிகேட் வாங்கலை அப்படின்னா வாங்கிடுங்க. அதே மாதிரி அட்டஸ்டட் நீங்கள் படித்த ஸ்கூலில் வாங்கலாம். ஸோ ஸ்கூலில் லீவ் விட்டாங்கன்னா அப்போ இப்போ எங்கே வாங்குறதுன்னு தவிக்க வேணாம். ஸோ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கும். ஸோ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இயங்குற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு மெடிக்கல் காலேஜ் பக்கத்தில் இருந்தாலும் நீங்கள் போய் அங்கே வந்து ஒரு அட்டஸ்டட் வந்து வாங்கிக்கலாம். ஸோ அரசு இதில் பதிவு பெற்ற ஸ்டாஃப்ட்டை யார்கிட்ட வேணாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ கெசட்டட் ஆஃபீஸராக இருக்கணும் அப்படின்றது தான் ரூல்ஸு. ஸோ அதில் வந்து நீங்கள் ஸ்கூலில் தான் நான் வாங்குவேன், ஸோ ஸ்கூலில் அவங்க வாங்கிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் திங்க் பண்ண வேணாம். ஸோ வேறு எதுவும் சர்டிஃபிகேட் சம்மந்தமாக டவுட் இருந்தாலுமே வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி கிராஜுவேட் நான் வந்து கான்வெகேஷன் வாங்கலை, நான் குமுலேட்டிவும் ப்ரொவிஷனல் வச்சு தான் அப்ளை பண்ணேன், என்ன வந்து எலிஜிபிள் பண்ணுவாங்களான்னு கேட்டிங்கன்னா பண்ணுவாங்க. ஸோ ப்ரொவிஷனல் அப்புறம் குமுலேட்டிவ் ரெண்டுமே இம்பார்ட்டன்ட். குமுலேட்டிவ் மார்க் ஷீட் வந்து கண்டிப்பாக வந்து செக் பண்ணுவாங்க வெரிஃபிகேஷன் அப்போ. ஆல்ரெடி வந்து என்கிட்ட கான்வெகேஷனே இருக்குது, நான் குமுலேட்டிவ் எடுத்துகிட்டு போகணுமான்னு கேட்டிங்கன்னா குமுலேட்டிவ் எடுத்துகிட்டு போங்க, கான்வெகேஷன் சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போங்க. ஸோ என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் உங்கள் கையில் இருக்கோ அது எல்லாத்தையுமே ப்ராப்பராக வந்து இது பண்ணி எடுத்துகிட்டு போங்க. ஸோ அட்டஸ்டடும் வாங்கிட்டு போங்க மறக்காமல். ஸோ ஃபோட்டோஸ் வந்து ரெண்டு ரெண்டு காப்பி வந்து கேட்டிருக்காங்க. அது மாதிரி ஃபோட்டோ 2 எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஜெராக்ஸ் செட்டு 2 செட்டு ஜெராக்ஸு எல்லாத்துலேயுமே என்னென்ன ஒரிஜினல் வைக்கிறீங்களோ அது ஜெராக்ஸ் அப்படியே வந்து நீங்கள் சப்மிட் பண்ணணும். ஆதார் கார்டில் அட்டஸ்டட் வாங்கணும். என்னென்ன டாக்குமெண்ட் ஃபுல்லாக ஒரிஜினல் என்னென்ன கேட்டிருக்காங்களோ அது எல்லாத்துலேயும் அட்டஸ்டட் வாங்கி நீங்கள் வந்து சப்மிட் பண்ணணும் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்போ. ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு நடக்க போகிறதே சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் தான். அதை முடிச்சுட்டு தான் உங்களை வந்து இன்டர்வியூ ஹால்குள்ளே அலோவ் பண்ணுவாங்க. அதனால் ஃபஸ்ட்டு உள்ள அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸை பர்ஃபெக்டாக எடுத்துகிட்டு போங்க. வேறு எதுவும் டவுட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.